Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. A to B special thayir vadai தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தயிர் வடை செய்ய ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பை 5 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச உளுத்தம் பருப்பை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. எல்லா மாவும் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து நடுவில் ஓட்டை செஞ்சு மெது வடையை ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் செவக்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள மாவுக்கும் நம்ம மெது வடை செஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது தயிர் வடை செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி, அது கூட தேவையான அளவு ஓம் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்த வடையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம ஃப்ரை பண்ண வடையை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம்.
இப்போ அதில் நம்ம அரைச்ச தயிரை சேர்த்துக்கலாம். இப்போது அதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. கேரட் துருவி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே ஓம் பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான A2B special தயிர் வடை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.